ஹலோ மக்களே, சிவா அயலி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம அயலியும் சிவாக்காக கபிலனை சரியாக வெளுத்து எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் கபிலன் நம்ம அயலியை அப்படியே அடிக்கிறதுக்கு கை ஓங்க போகும்போது நம்ம சிவா செம மாசம் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கபிலனுக்கும் சிவாக்கும் இடையில ஒரு பெரிய பிரச்சனை வருது. இது எல்லாமே செல்வநாயகி கவனிச்சிடுறாங்க. கபிலன் கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க நம்ம செல்வநாயகி. அப்போ இந்த வீட்டோட வாரிசு நம்ம சிவா தானா அப்படிங்கிறது எல்லாமே நிரூபிக்கப்படுது. அதே சமயத்தில் இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்திராணியும் சிவாக்காக கபிலனை எதிர்த்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சிவாவும் பார்ட்டி டைம்ல அவங்களுக்கு கிஃப்டாட்டு கொரியர் கொடுத்தவங்கள கண்டுபிடிச்சிடுறாங்க. அதை பார்த்த உடனே நம்ம அயலி கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இவன் தான் அன்னைக்கு என்கிட்ட அந்த கிஃப்டை தந்தது, ஆனா பார்த்தா பாமா இருந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அயலியும் செம மாசம் அவங்கள அடிச்சு பிடிக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம சிவாவும் அவங்கள பார்த்து அன்னைக்கு பார்ட்டியில வச்சு கொரியர் தந்தது நீ தானே அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் அதை மறுக்கிறாங்க. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நீங்க தவறுதலா வேற யாரோ நினைச்சிட்டீங்க போல அப்படி சொல்லும்போது நம்ம சிவாவும் விடுற மாதிரி இல்லை. கண்டிப்பா எனக்கு நல்லாவே தெரியும், அன்னைக்கு பார்ட்டியில வச்சு கொரியர் என்கிட்ட தந்தது நீ தான், ஒழுங்காட்டு உண்மையை ஒத்துக்கோ, யாரு உங்ககிட்ட அதை தர சொன்னா அப்படி சொல்லும்போது அடி தாங்க முடியாம ஒரு கட்டத்துல அந்த ஆளும் நம்ம சிவா அயலிக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, உங்க வீட்டில் உள்ள கபிலன் தான் இதை செய்தாங்க அப்படி சொன்ன உடனே நம்ம அயலியும் சிவாவும் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அயலியும் சிவா கிட்ட இதெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இப்பவே கபிலன் கிட்ட போய் எல்லா உண்மையும் கேட்க வேண்டியதான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்க பாத்தீங்கன்னா கபிலன் செம அசால்ட்டா ஏதோ போன்ல நோண்டிட்டு இருக்கும்போது கரெக்டா நம்ம அயலியும் அந்த இடத்துல வராங்க. கபிலனை பார்த்து, டேய் என்ன வேலைடா நீ பண்ணி வச்சிருக்க, எவ்வளோ தைரியம் இருந்தா சிவாவுக்கு இப்படி ஒரு செயலை பண்றதுக்கு உனக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கும், சிவாக்கா வேலை உனக்கு என்னதான் வெறுப்பு இருந்தாலுமே அவங்கள கொலை பண்ணணும்னு எப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது கபிலனும் என்னது பேசுறீங்க, புரியாம சொல்லிட்டு இருக்கீங்க, நான் எதுக்கு போய் அவனை கொலை பண்ண பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அயலியும் நடிக்காத, நீ தான் இதெல்லாம் பண்ணியிருப்பேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், உன்னை பத்தின எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரிஞ்சுட்டு அப்படி சொல்லும்போது கபிலனும் இவையெல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு நான் எதுக்கு இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லும்போது அயலியும் அன்னைக்கு அந்த கிஃப்ட்ல பாம்பு வச்சு அனுப்புறது நீ தான், அதுக்கு எங்கள்கிட்ட சாட்சி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட கபிலனும் நீ என்னதான் சொன்னாலும் நான் இதை ஒத்துக்கவே முடியாது, இவெல்லாம் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது, இவெல்லாம் அதுக்குள்ள ஒருத்தானவனும் கிடையாது அப்படின்னு நம்ம கபிலனும் எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. அயலிக்கு ஒரு கட்டத்துல கோபம் வருது. எனக்கு ஒண்ணு பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், நீ தான் இதை செய்திருக்க, ஏற்கனவே இப்படி ஒருக்கா சிவாவை கொலை பண்ணதுக்கு முயற்சி செய்து வந்தாண்டே நீ அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அயலி ஒரு கட்டத்துல கபிலனை அப்படியே கையை வச்சு கன்னத்துல பலார்னு ஒரு அறை விடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கபிலனும் என்னையே நீ அடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலி அடிக்க வரும்போது சிவா அப்படியே தடுத்து நிறுத்துறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் கண்ணு முன்னாடியே அவளை அடிக்க போவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கபிலனும் என்னடா இங்க நடக்குது, எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட இப்ப வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி சொன்ன உடனே அயலியும் எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பா உனக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் சிவாவை இப்படி பண்ண பார்த்துட்ட, சிவா தான் இந்த குடும்பத்தோட மூத்த வாரிசுன்னு உனக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான் பயந்து போய் சிவா இனிமே இந்த இடத்துல இருந்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு அப்படி சொல்லும்போது நம்ம கபிலனும் அதை மறுக்கிறாங்க. நான் எல்லாம் எதுக்கு அப்படி நினைக்க போறேன், நீங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே வெளியில ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டீங்க, போகிறதுக்கு எந்த இடமும் இல்லாதனால தானே இன்னும் என் வீட்டில் இருந்துட்டு இருக்கீங்க, அப்படிப்பட்ட உங்களுக்கு நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி கபிலனும் அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அயலையும் விடுற மாதிரி இல்லை, எப்படி இருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நாங்கள் உண்மையை நிரூபிச்சு தான் ஆவோம் அப்படி சொல்லும்போது அதுக்கு உங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, ஆதாரம் இருந்து நீங்கள் கொண்டு வந்தாலுமே எதுவுமே இல்லாத மாதிரி நான் மாற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கபிலன் சரி அயலிக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த நம்ம சிவாவும், கபிலா நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணுற, இதுக்கு மேலே நீ ஏதாவது பண்ணிட்டு இருந்தேன்னா நான் பொறுமையாகவே இருக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. கபிலனும் சரி நீ என்னதான் பண்ணுவ, நீ ஏன் ஒரு அனாதை அப்படின்னு சொல்லும்போது சிவாவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. சிவா அப்படியே ஒரு கட்டத்தில் கபிலனும் அடிக்க போகிறாங்க. அப்படியே சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் செல்வனாகி மறைஞ்சிருந்து கேட்குறாங்க, என்ன நடக்குது, இவங்க எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க? அப்போ இது வரைக்கும் சிவா வந்து சொன்னது எல்லாமே உண்மையாக தான் இருக்குமோ? அன்னைக்கு பூஜையில் வேற சிவா வந்து தீபம் பண்ண ஏற்றுன பிறகு தான் அது எரிஞ்சுது, இப்போ என்ன செய்யறது, கபிலன் வேற இப்படி ஒரு செயலை செய்திருக்கானா, என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துக்கு வராங்க நம்ம செல்வநாயகி. செல்வநாயகி அப்படியே சிவா கிட்ட, டேய் என்னோட பையனுக்கு சட்டையை விடு, எதுக்கு என்ன தைரியம் இருந்தால் ஏன் பையனை வந்து இப்படி பண்ணுவ அப்படி சொல்லும்போது சிவாவும் இல்லை சித்தி அவன் பண்ணதுதான் தப்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம செல்வநாயகியும் கபிலனுக்கு சப்போர்ட்டிவாகவே இருந்துட்டு இருக்காங்க. என்ன கபிலா இங்கே நடக்குது, எதுக்காக தேவையில்லாமல் இவங்கிட்ட எல்லாம் போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படி கேட்கும்போது கபிலனும் நான் எதுவுமே செய்யலாமா, இவன் தான் வீணா என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், அன்னைக்கு பாம்பு வச்சதுக்கு காரணம் நான் தான்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு செல்வநாயிட்ட சொல்லும்போது செல்வநாயகி சிவாவை எதிர்த்து நிற்கிறாங்க. சிவா எவ்வளோ தைரியம் தான் என் பையன் மேலே பழிய போடுவான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிவாவும் கண்டிப்பாக இவன் தான் பண்ணியிருக்கான் சித்தி, எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கான ஆதாரம் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வநாயகி ஒரு கட்டத்தில் கபிலன் கிட்ட, என்ன கபிலா இங்கே நடக்குது, நீ என்னெல்லாமோ பேசிட்டு இருந்த, ஏதோ வந்து நம்ம அப்பாவோட வாரிசு இவனா அப்படின்னு கேட்கும்போது கபிலனும் அவன் ஏதோ சும்மா பேசிட்டு இருக்காமா, அதெல்லாம் நீ மனசுல போட்டு குழப்பிக்காத, என்னைக்கு இருந்தாலுமே இந்த குடும்பத்தோட வாரிசு நான் தாமா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. செல்வநாயகி ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. இதனால தான் சிவாவை என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பாமல் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயகி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அயலியும் நம்ம செல்வநாயகிட்ட இவன் தான் எல்லாத்துக்குமே காரணம், இவன் செய்த செயல் எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாக்குவாதம் பெருசாக போயிட்டு இருக்கு. அந்த சமயம் பார்த்து நம்ம இந்திராணி ஏதோ சத்தம் கேட்குதுன்னு பார்க்கும்போது இங்கே எல்லாருமே பதட்டமாக இருக்கிறத பார்த்து நம்ம இந்திராணியும் என்ன சித்தி என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிக்கும் போது நம்ம சிவாவும் அமைதியாக இருந்தோன்னா அயலி என்ன விஷயம் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. கபிலனும் சிவா தான் தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
கபிலனும் மனசுக்குள்ள இப்போ மட்டும் உண்மை அக்காக்கே தெரிஞ்சுன்னா நம்மளை ஏதாவது பண்ணிடுவாளே, இப்போ என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு கபிலன் ரொம்பவே ஒரு யோசனையில் இருக்கும்போது நம்ம அயலியும் இது வரைக்கும் அன்னைக்கு பார்ட்டியில் பாம்பு வச்சது அதை மினிஸ்டரோட ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அப்படியெல்லாம் இல்லானே நம்ம வீட்டில் இருந்து ஒருத்தங்க தான் சிவாவுக்கு இந்த மாதிரி ஒரு செயலை செய்திருக்காங்க அப்படி சொன்ன உடனே இந்திராணி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. யாரு நம்ம வீட்டிலேருந்து அப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்க, யாருமே அப்படி பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லையே அப்படி சொல்லும்போது அயலியும் வேற யார் அணி இந்த கபிலன் தான் இந்த மாதிரி செய்திருக்கான் அப்படி சொன்ன உடனே கபிலனும் இல்லக்கா எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என் மேல தேவையில்லாம வீண் பழிய போடுறாங்க அப்படி சொல்லும்போது நம்ம இந்திராணியும் என்ன சொல்ற அயலி, அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா, எதுக்கு தேவையில்லாம அவனை இந்த விஷயத்துல இழுக்கிற அப்படி கேட்கும்போது அயலியும் சும்மா விடுற மாதிரி இல்லை. ஆதாரம் தானே அன்னைக்கு கேட்குறீங்க, அன்னைக்கு சிவா கிட்ட பார்சலை கொடுத்தவங்கள்ட்ட விசாரிச்சிருக்கோம், அவங்க தான் சொன்னாங்க கபிலன் தான் இந்த மாதிரி செய்தது அப்படி சொன்ன உடனே இந்திராணி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கபிலா இது உண்மையா, நீ தான் இப்படியெல்லாம் செய்தியா அப்படி கேட்கும்போது கபிலனும் அதை மறுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம இந்திராணி கிட்ட அயலி சம மாசா ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்திராணி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கபிலா ஏண்டா உனக்கு இப்படியெல்லாம் புத்தி போகுது, இப்படியா நான் உன்னை வளர்த்தேன், இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஆளே இல்லை, நீ ஏண்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, செங்கோட்டை வேலன் வம்சத்தை சேர்ந்த யாருமே இப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆட்களே கிடையாதே, இந்த மாதிரியெல்லாம் பண்றதுக்கு உனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி சிவாக்காக நம்ம கபிலனை எதிர்த்து பேசுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த செல்வநாயும் இனி விட்டா சிவாவை தான் இந்த குடும்பத்தோட வாரிசுன்னே சொல்லிடுவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி கிட்ட கபிலனுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. என்ன இந்திரா இப்ப தேவையில்லாம என் பையனை இப்ப திட்டிட்டு இருக்க, இந்த சிவா தான் புரியாம பேசிட்டு இருக்கான், இத்தனை வருஷமாட்டு தம்பி தம்பி நினைச்சு பேசின இந்த கபிலனையே இப்படி எதிர்த்து பேசுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படி கேட்கும்போது இந்திராணியும் என்ன சொல்றீங்க சித்தி, கபிலனுக்கு மேல இப்படி ஒரு தப்பு இருக்கும்போது எப்படி நான் கபிலனுக்கு ஆதரவா பேச முடியும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம செல்வநாயும் கபிலன் கிட்ட இப்போ புரியுதாடா யார் அவங்களுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு நீ தான் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு எப்பவுமே உரிமையா இருந்துட்டு இருக்கா, ஆனா உன் அக்காக்கு எல்லாம் உன் மேல பாசமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம செல்வநாயும் கபிலனுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல கோபத்துல நம்ம இந்திராணியும் இதுக்கு மேலேயும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறமா இந்த வீட்டை விட்டு வெளியில போக வேண்டிய சூழ்நிலை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனை பார்த்து சொல்றாங்கன்னே சொல்லலாம்.